ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் வருகிற 2025 செப்டம்பர் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. இதில் பல பொருட்களின் ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் குறைய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி, உணவு மற்றும் டெக்ஸ்டைல் பொருட்களுக்கு 5 சதவிகிதமாக ஜிஎஸ்டி குறைய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால், இந்த பொருட்களின் விலை குறைய வாய்ப்பிருக்கிறது. மேலும், சிமெண்டிற்கான ஜிஎஸ்டி வரி 28 சதவிகிதத்திலிருந்து 18 சதவிகிதமாக குறைய உள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல, சலூன் மற்றும் பியூட்டி பார்லர் சேவைக்கான ஜிஎஸ்டி 18 சதவிகிதத்திலிருந்து 5 சதவிகிதமாக குறைக்க உள்ளது. இதனால், இத்தகைய சேவைகளின் விலை குறைய வாய்ப்பிருக்கிறது. மேலும், ஹெல்த் மற்றும் லைஃப் இன்சூரன்ஸிற்கான ஜிஎஸ்டி முழுமையாக நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால், மக்கள் காப்பீட்டுக்கான பிரீமியம் தொகை வெகுவாக குறைய வாய்ப்பிருக்கிறது. இதன் நோக்கம் வரி சூழலை எளிமைப்படுத்தி நுகர்வோர் அதிகம் பயன்பெறும் வகையில் மாற்றம் செய்யப்படவுள்ளது.